மேசராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்தில் இருந்து பன்னெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் வருகிறார். சுப விரயங்கள் அதிகம் உண்டாகும். நிலம், சொந்த வீடு, வண்டி வாகனம் வாங்குவது, திருமணம் செய்வது போன்ற சுப காரியங்கள் நடக்கும். கோயில் திருப்பணிக்கு உதவி செய்வீர்கள். வேலையில் மாற்றம் உண்டாகும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். சொந்த தொழில் செய்பவருக்கு முன்னேற்றம் கிடைக்கும். கோபத்தை குறைத்து கொண்டால் நலம் பயக்கும். உங்களுக்கு கண்களில் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. கண்களை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். உடல்நலத்திலும் கவனம் தேவை. நீங்கள் ஊனமுற்றோருக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்யுங்கள். சனிக்கிழமை காகத்திற்கு தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து வைப்பது நல்லது. சனி காயத்ரி சொல்வது, சனீஸ்வர வழிபாடு செய்வது நன்மை உண்டாகும். நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு அல்லது குச்சனூர் சென்று வருவது நல்லது. சென்னையில் உள்ளவர்கள் பல்லாவரம் அருகில் உள்ள பொய்ச்சூர் சனீஸ்வர பகவானுக்கு இரும்பு அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நலம் பயக்கும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.